வெள்ளி விழாவை வெற்றி விழாவை இன்றைக்கே கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க.
விஜய் அல்டிமேட்டா நடிச்சிருக்காரு ப்ரோ. படத்துல ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. படம் பயங்கர.
I love Vijay. Vijay வெறிய நான் ரொம்ப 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 எனக்கு I love Vijay.
வேற லெவல் தல. தளபதி இந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. இனிமே படத்தை வந்து பாருங்க. தலைவர் வேற லெவல் பண்ணிருக்காருங்க. சூப்பரா இருக்குங்க.
எல்லாருமே பார்க்கலாம்.
தல மச்சா அஜித் ரசிகர் தலையோட படம் ஹாலிவுட் படம் மாதிரி விரிவி சூப்பர். எல்லாரும் குடும்பத்தோட பார்க்கலாம்.
தளபதி வேற லெவல் பாஸ் பண்ணிருக்காரு.
வேற லெவல்ல பண்ணிருக்காரு வெங்கட் பிரபு.
இருக்குண்ணா. ஆனா வேற லெவல்.
உலகமெங்கும் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவராகிய விஜய் அண்ணாவோட படம் தி கோட் படம் உலகம் எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணன் நம்ம கூட இருக்காரு. அண்ணன் கிட்ட படம் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
என்ன பிடிச்சி பிரசாந்த் எப்படி நடிச்சிருக்காரு? ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காரு. ரொம்ப வருடங்கள் கழிச்சு.
காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
ப்ரோ எல்லாமே பக்காவா இருக்கு.
படம் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் பயங்கரமா இருக்குது.
பேசிக்காவே தலை ஃபேன் தான். படம் நல்லா சூப்பரா இருந்துச்சுடா. பரவாயில்ல, நல்ல படம். எல்லாத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க படத்துல.
உண்மையாலுமே தளபதி மிரக்க கேட்காரு. வெங்கட் பிரபு கலக்கிட்டாரு.
அல்டிமேட்டா இருக்குண்ணா.
தம்பி படத்துல தலையோட வாய்ஸ் வருதுன்னு சொல்றாங்க.
ஐயோ செம. நான் கூஸ் பம்ப்ஸா இருக்கு.
நின்னு ஒரு இடத்துல நின்னு தெளிவா பிடிச்சிருப்பாங்க.
படம் சூப்பரா இருக்கு. இந்த நாலு தடவை வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
படம் மரண மாசு தலைவா, சூப்பரா இருக்கு படம்.
சூப்பரா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
இந்த வருஷமும் நாங்க தான்
கிளி கிளின்னு கிழிச்சாச்சு. இந்த தடவை வந்து பாத்தா தளபதி எல்லாம் யாராலையும் அடிச்சுக்க முடியாது.
படம் வேற லெவல். படத்துல எப்படி நடிச்சிருக்காங்க?
யாரெல்லாம்
பிரபுதேவா எப்படி நடிச்சிருக்காங்க?
வேற எல்லாம் நடிச்சிருக்காங்க.
வெங்கட் பிரபு அவரோட இயக்கம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா கிளைமேக்ஸ்லாம் வேற லெவல்ல, வேற லெவல்ல இருக்கு படம்.
வேற மாதிரி படம் தாறுமாறு தக்காளி சோறு தலைவா.
படம்
அப்படியே மரண மாசம் இருந்துச்சு.
ப்ரோ. வேற மாதிரி இருக்கு ப்ரோ. தலைவர் அந்த மாதிரி இருக்கிறாரு, பார்க்கவே முடியல தலைவர் தரிசனத்தை. எல்லாம் படம் பயங்கரமா இருக்குது.
அதான் வெறித்தனமா இருந்துச்சு தலைவா.
ஆ எஸ்கே எல்லாம் வராரு, சிவகார்த்திகேயன்லாம் இருக்கிறாரு உள்ள.
நல்லா இருக்கா?
பார்க்கலாம்.
ஃபைட்லாம் பயங்கரமா இருக்கு. விஜயகாந்த் காட்டுற சூப்பரா இருக்குது.
ஹீரோ விஜய் இல்லனா வெங்கட் பிரபுனா வச்சு செஞ்சுட்டாருனா எல்லாத்தையும்.
கடைசியில ஒரு பீஜி மஞ்சு வர அவ்வளவுதான்.
தெறிக்க விட்டாங்க பாருங்க. சிஸ்டர் படம் பாத்துருக்கீங்க, தி கோட் விஜய் அண்ணாவோட படம் எப்படி இருக்கு?
விஜய் அண்ணா இல்ல, விஜய் மாமா.
விஜய் மாமா.
Super. I love Vijay.
விஜய் வெறிய நான் ரொம்ப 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 எனக்கு I love Vijay. எப்போ நான் நே லேட்டா தான் எழுந்திருப்பேன். விஜய்காண்டி எனக்கு நேரமா எழுந்திருச்சு. ச- இப்போ வரைக்கும் சாப்பிடாம கூட விஜய் வந்து பாத்திருக்கேன். ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் பார்த்துட்டே இருப்பேன். I love Vijay.
But இதுல வந்து பாத்தீங்கன்னா அரசியலா இல்லாம, பட் இருந்தாலும் அவரோட அந்த சினிமாட்டிக் என்னன்னா அதை மட்டும் தான் கரெக்டா கொடுத்திருக்காரு. பட் எல்லா விஷயமும் பட்டை கிளப்பிட்டாரு. இதுதான் கோட்டு.
தலையோட வாய்ஸ் பேக்ரவுண்ட்ல வருதுங்கிறாங்க, எப்படி இருக்கு அவரோட வாய்ஸ்?
தலையும் தளபதி சேர்ந்தாதானே நல்லா இருக்கும். அதுதானே நம்மால யாரையும் எதுக்காண்டி விட்டு தர மாட்டார். அதுதான் I love Vijay.
இந்த படத்துல விஜய் யுவன் சங்கர் ராஜாவோட மியூசிக் ரொம்ப நாளா நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பாத்துட்டு அவரோட பிஜிஎம்
எஸ் எஸ் கண்டிப்பா. சூப்பரா இருந்துச்சு. ஃபேண்டாஸ்டிக், செம்ம எதிர்பார்க்காத ஒரு அஹ், எப்படின்னா அதிர்ச்சி அதிர்ச்சி எதிர்பார்க்காத ஒரு சீன் செம்மையா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. சான்ஸே இல்ல. ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணி நான் பார்த்தேன். இல்ல, I love Vijay.
இருந்துச்சு, பார்க்கலாம்.
ஓகே, விஜய் என்ன இப்ப அரசியல் தொடர்ந்து வந்திருக்காரு, மாநாடோட நடத்த போறாங்க. அவரை பத்தி நீங்க ஏதாச்சும் கொஞ்சம்.
படம் நடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அரசியல்
அரசியலும் வரணும், படமும் நடிக்கணும்.
இது வரைக்கும் தமிழ் சினிமாவில இந்த மாதிரி தளபதி படம் லைஃப்ல பார்த்ததே கிடையாது. நாங்க பார்த்த ஃபர்ஸ்ட் படம் இதுதான். ஆனா தரமா செஞ்சிருக்காரு விபி. ஒவ்வொரு சீனும் அனல் பறக்க தேட்டரை கிழிச்சிடலாம்னு தோணுது.
தலையோட வாய்ஸ் இதுல படத்துல வருதுங்க.
ஐயோ, அதுதான் தல
டக்கரு, அதுதான் தலை டக்கரு. தலை வாய்ஸ் வந்தோம்னா சும்மா தேட்டரே அது யார் ஃபேனு?
தல தளபதி
தலை ஃபேனுன்றப்ப அந்த ஸ்கிரீனை கிழிச்சிருச்சு.
நல்ல வரவேற்பு, படம் அருமையா இருக்கு. நாலு தேட்டர்ல ஓடுது ஆத்தூர்ல, நாலு தேட்டர் ஹவுஸ்ஃபுல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதி அவர்கள் முதலமைச்சர் ஆகல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. கண்டிப்பா தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர், வருங்கால முதல்வர்.